சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எல்லாரும் வாங்கக்கூடிய விற்பனை விலையில் இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாட்டுக்கான கறவை என்ன, என்னென்ன மாடு என்னென்ன பல்லுல இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் சட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான கலருங்க, ரேராக கிடைக்கக்கூடிய கலரு. நல்ல ஒரு ஒரு தேவையான அளவுக்கு நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா நான்கு பல்லு தலைச்சங்கடாரிங்க. ஒரு இளம் பொருள் தான், நாள் பட வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒம்போதுலேருந்து பத்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறனுக்கு ஒரு நல்ல ஒரு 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 அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். வரக்கூடிய வெயில் நாட்களுக்கு ஏற்ற மாடுங்க. ஒரு கம்மியான கறவை திறனில் ஒரு ஒரு வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும், மீதி அக்கம் பக்கத்துக்கு கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற லெவலில் இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாருன்னா, ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். கம்மி பட்ஜெட் மாடு தான் அதுவும். ஸோ ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா ஒரே வண்டி வாடகையில் நீங்கள் தாராளமாக ரெண்டு மாட்டையும் பிக்கப் பண்ணிக்கலாங்க. சரி, ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எடுத்தப்பவே வந்து மாட்டோட குணத்தை காட்டிட்டார் மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு தலைச்சங்கடாரி. மொத மாடு நாலு பல்லு தலைச்சங்கடாரினா, இந்த கிடாரி வந்து ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரிங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குங்க. தேவையான அளவுக்கு லைட்டாக உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு தான் இருந்தாலுமே நல்ல கறவை வரக்கூடிய மாடாகவே ரெண்டு மாட்டையுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பாஞ்சு லிட்டரு கறக்கும், பதினேழு லிட்டரு கறக்கும்லாம் சொல்லலைங்க. ஒரு பத்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணையின ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு மாடுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் இடைவெளியில் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் விலைங்க. யார் வேணாலும் மாட்டை எடுத்துக்கலாங்க. வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்காக மாடு பார்க்குறேங்க, கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும்.
ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. தலைச்சனுக்கே பத்து லிட்டர் கறவை வரும். அடுத்த ஈத்துக்கெல்லாம் ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து கறந்துக்கலாம். மாடு பல்லுல இருக்கும். மாட்டை நாம் நல்லா மெருகேற்றோம்னா அடுத்த ஈத்துக்கும் நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். குணமும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கூடவே அந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. மடி கூச்சம் கிடையாது. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் யார் வேணால் வரலாம். குழந்தைங்க கூட கறவை பிச்சுக்கலான்றாங்க. காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. தேவையான அளவுக்கு காம்பு வளமும் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான விலை வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் ரூபா தாங்க. அது முப்பத்தி மூணு ஐநூறு, இது முப்பத்தி நாலு ஐநூறு. இதுதான் ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை. சார்வாய் கிராமத்தில் தினேஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்காக இருக்குது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில். நன்றி.